நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். மீண்டும் இந்தியாவிடம் வாலாட்டிய துருக்கி அதிரடியாக களமிறங்கின உளவுத்துறை. இந்த செய்தியுடன் வந்து பாகிஸ்தான்ல ஒரு விஷயம் கொட்டி கிடக்கிறது. சீனாவில் அதிகமா அது தேவைப்படுகிறது. பாகிஸ்தான்காரன் அதிரடியா ஏற்றுமதி பண்ணுகின்றான், பணமா கொட்டுது. சரி, பாகிஸ்தான்ல அப்படி என்ன பொருள் கொட்டி கிடந்தது, சீனாவுக்கு அந்த பொருள் ஏன் தேவைப்படுகிறது, அதன் மூலமாக எவ்வளவு பணம் கிடைக்குது பாகிஸ்தானுக்கு அப்படின்றதெல்லாம் விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். Etti Talks-க்கு வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க விஷயத்துக்கு போலாம். மீண்டும் இந்தியாவிடம் வாலாட்டிய துருக்கி அதிரடியாக களம் இறங்கின உளவுத்துறை. துருக்கியினுடைய நயவஞ்சகம் என்ன என்று தெரியும். காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதை நம்ம நீக்கின பிறகு இந்தியாவுக்கு எதிராக அதிரடியாக களம் இறங்கினா துருக்கிக்காரன். நேரடியாக இந்தியாவை எதிர்க்க முடியாது. அதனால இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் துருக்கிக்காரன் இப்போ உதவி பண்றானா. ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல பாகிஸ்தானுக்கு வந்து ட்ரோன்களை கொடுத்தான், ஏவுகணைகளை கொடுத்தான், சிறிய ரக விமானங்களை கொடுத்தான். கிட்டத்தட்ட போர் உருவாகுகின்ற தொடக்க நேரத்துல வந்து ஆறு சி தேர்ட்டி என்ற கார்கோ விமானத்துல ட்ரோன்களா கொண்டு வந்து பாகிஸ்தான்ல இறக்கணும். ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக பாகிஸ்தான்காரனும் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தினான். ஆனா இந்திய எல்லையில துருக்கியினுடைய ஆயுதங்கள் வேலைக்கே ஆகல. சீனா ஆயுதங்களே இந்தியாவுக்கு எதிராக எடுபடாத போது துருக்கியினுடைய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு எதிராக எடுபடுமா? தவிடு பொடி ஆச்சு. பாகிஸ்தான்காரனுக்கு துருக்கி மீது நம்பிக்கையே இல்லை. சாமி, அரிசி கொடுக்குறியா, கோதுமை கொடுக்குறியா, எண்ணெய் கொடுக்குறியா, பணம் கொடுக்குறியா, கடன் கொடுக்குறியா, கம்பெனி தொடங்குறியா, அதோட நிறுத்திக்க. ஆயுதம் கொடுக்குறேன், இந்தியாவை அடின்னு சொல்லாத. உன் ஆயுதத்தை நம்பி நான் இந்தியா மீது கை வச்சா நான் காணாம போயிடுவேன். ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல உன்னுடைய ட்ரோன்கள்லாம் பயன்படுத்தின, கடைசியில எனக்கு தான் மரண அடி விழுந்தது. ஒரு விமானமோ ஒரு விமான நிலையமோ தப்பவே இல்லை. எல்லாவற்றையும் இந்தியா மரண அடி கொடுத்துட்டான். உன் ஆயுதங்களை வேணாடா சாமி, உறவுகள் இருக்கலாம், ஆனா அதற்காக உதவி பண்றேன்னு சொல்லிட்டு ஆயுதத்தை கொடுத்துடாத. என்னை இந்தியாவை இன்னும் பெரிய பகை நாடா உருவாக்கி என்னை சோழியை முடிச்சிடாத. இன்னும் கூட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நடைமுறைக்கு கொண்டு வரல. தண்ணி இல்லாம ஆறுலாம் வறண்டு போய் கிடக்குது. எத்தனையோ முறை வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து மீண்டும் பேச்சுவார்த்தை மூலமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று கெஞ்சிட்டு இருக்கான். காதுலயே போட்டுக்க மாட்டான்பா நம்ம மோடி. அதனால உன் ஆயுதங்கள் வேண்டாம் என்று துருக்கிடத்திலிருந்து ஆயுதங்களை நிராகரித்து விட்டது பாகிஸ்தான். அப்புறம் ரெடி பண்ணி வைத்திருக்கக்கூடிய விளையாட்டு பொம்மைகளாக இருக்கக்கூடிய துருக்கியினுடைய ஆயுதங்களை எங்கேயாவது கொடுக்கணும் இல்லையா? அதற்காக தேடிக்கிட்டே இருந்தான். இப்ப வங்கதேசமானது மாட்டி இருக்கிறது.
வங்கதேசமானது ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் நம்ம பக்கம் இருந்துகிட்டே இருந்தாங்க. ஆனா முகமது யூனிஸ் என்று சொல்லிட்டு அமெரிக்காவிலிருந்து இங்க ஒருத்தர் வந்திருக்கிறாரு வங்கதேசத்தை ஆள்வதற்கு. அவர் இந்தியாவுக்கு எதிராக இருக்கின்றாரு. அதனால துருக்கி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கைகோர்த்து இருக்கின்றார். ஏய்யா, துருக்கி என்ன அவ்வளவு பெரிய பணக்கார நாடா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனும் பிச்சைக்காரன் தான். மக்கள்கிட்ட ஏகப்பட்ட வரிய சுரண்டுறான். பெட்ரோல் டீசல் கூட அவன் நாட்டுல கிடையாது. கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வெளிநாட்டில் இருந்தா பெட்ரோல் டீசலே கொள்முதல் பண்றான். அதுக்கே ஏகப்பட்ட பணத்தை துருக்கிக்காரன் செலவழிக்கணும். ஆனா துருக்கி ஆளுகின்ற எர்டோகனுக்கு ஒரு வித்தியாசமான வியாதி இருக்குது. என்ன வியாதி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உலக இஸ்லாமிய நாடுகளினுடைய தலைவனாக நாம வரணும். ஒட்டமான் பேரரசு துருக்கிய தலைமையிடமாக கொண்டு கடந்த காலங்கள் இருந்தது, அதை உருவாக்க முடியாது. ஆனா ஒருவேளை இஸ்லாம் நாடுகளுக்கு நாம தலைவனாகலாம் இல்லையா? அதனால ஆசியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாம் நாடுகளுக்கு வந்து நாம உதவி செய்வதன் மூலமாக நம்ம தலைவனாக ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சைக்கார நாடுகளுக்கா பார்த்து உதவி பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, தெற்காசியாவில வந்து இந்தியாவை நம்புவதை விட துருக்கியை நம்பலாம் அப்படின்னு இஸ்லாமிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா துருக்கியை நம்பணும் என்பதற்காக இப்போ வங்கதேசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்களையும் பணங்களையும் கொட்டி கொடுக்க போறான். ஏற்கனவே வங்கதேசம் என்பது பணம் இல்லாம தட்டுப்பாடா தான் இருக்குது. ஏழ்மை தாண்டவமானது, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கின்ற நிலையில தான் இருக்கிறது. அதனால நேரடியாக வங்கதேசத்துக்கு உதவி செய்யாத துருக்கி, வங்கதேசத்துல ஒரு பயங்கரவாத குழு இருக்கிறது, ஜமாத் இ இஸ்லாம். அந்த அமைப்புக்கு ஆயுதங்களையும் பணங்களையும் கொடுக்கிறான். முதற்கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஜமாத் இ இஸ்லாம் ஆனது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, வங்கதேசத்துடைய தலைநகர் டாக்கா, அங்க மொக் நகர் என்ற ஒரு நகர் இருக்குது. அந்த நகர்ல ஜமாத் இ இஸ்லாமினுடைய ஹெட் ஆபீஸ அங்க வைக்கணும். சோ பில்டிங் கட்டுறதுக்கும் சரி, இரண்டாவது எங்க குழுவை வளர்ப்பதற்கும் சரி பணம் கொடுங்க அப்படின்னு ஜமாத்தி இஸ்லாம் ஆனது கேட்டிருக்குது. வங்கதேசமும் வாங்கிக்கோ வாங்கிக்கோ, எங்கிட்ட பணம் கிடையாது, ஆயுதம் கிடையாது, அவங்ககிட்டே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயங்கரவாத அமைப்புக்கு வங்கதேச அரசாங்கமும் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அதன் மூலமாக டாக்காவில் இருக்கக்கூடிய மொக் நகர்ல ஜமாத்தி இஸ்லாமினுடைய தலைமை இடத்தை தொடங்கி வைப்பதற்காகவும் ஆயுதங்களை கொள்முதல் பண்ணி அடுக்கி வைப்பதற்காகவும் பயிற்சி அளிப்பதற்காகவும் துருக்கி பணங்களை கொட்டி கொடுத்திருக்கான். பல ஆயிரம் கோடி ரூபாய் ஆயுதங்களையும் கொடுத்திருக்கிறான். சோ வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புக்கு பணம் தருவதன் மூலமாக இந்தியாவை என்ன பண்ணிட முடியும் நீங்க யோசிக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக ஒரிசா என்பது நக்சலைட் ஏரியாவா இருந்தது. அமித்ஷா வந்த பிறகுதான் அடக்கினாரு. மீண்டும் இந்த பயங்கரவாத அமைப்புக்கெல்லாம் பணம் கிடைக்கின்ற போது ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல நக்சலைட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா மீள் உருவாக்கம் செய்யலாம். அதனால ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, பீகாரு, மேற்கு வங்காளம் இந்த பகுதியில மீண்டும் பயங்கரவாதம் தலை தூக்குவதற்கு ஜமாத்தி இஸ்லாமானது வேலை பார்க்கலாம். ஒண்ணு இல்ல, மேற்கு வங்காளத்துல இஸ்லாமியர்கள் அதிகம். மத அடிப்படை வாதத்தை பணம் கொடுத்து கிளறி விட்டான்னு வச்சுங்களேன், வங்கதேசம் க்ளோஸ். இந்துக்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா தள்ளாடிக்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய மம்தா பானர்ஜி ஆட்சியில. மீண்டும் பயங்கரவாத குழுவானது பணத்தையோ ஆயுதத்தையோ பெற்றுக்கொண்டு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாம் மக்களை வெறியேற்றி விட்டாங்கன்னா சோலி முடிஞ்சது இல்லையா? அதனால இந்த ஜமாத்தி இஸ்லாமை வந்து நம்ம உளவுத்துறையானது கண்காணித்துக் கொண்டு இருக்கிறது. முக்கியமாக ஜமாத்தி இஸ்லாமினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது வடகிழக்கு மாநிலங்கள் தான் குறி, செவன் சிஸ்டர் தான். சோ அங்க அரசியல் குழப்பத்தையும் பயங்கரவாதத்தையும் வன்முறையும் தூண்டி விடணும் என்பதுதான் ஜமாத்தி இஸ்லாமினுடைய நோக்கமா இருக்குது. அதற்கு தான் துருக்கி இப்போது ஆயுத உதவியும் நிதி உதவியும் வழங்கியிருக்கிறான். அது மட்டும் கிடையாது, ஜமாத்தி இஸ்லாமினுடைய மாணவர் அணி தலைவராக இருக்கக்கூடியவர் சாதி கியூம், அவரை துருக்கிக்கு அழைத்து அங்க ஆயுத உற்பத்தி எப்படி நடக்குது, என்னென்ன ஆயுதங்கள் இருக்கிறது, அவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று மாணவர் அமைப்பு தலைவருக்கு பயிற்சி அளிக்க போறாங்களாம்பா. அது மட்டும் இல்ல, துருக்கியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் சந்திக்க போறாங்களாம். சோ ஜமாத்தி இஸ்லாமினுடைய மாணவர் அமைப்பு தலைவர் சாதி கியூம் வந்து வங்கதேசத்தினுடைய வருங்கால ஆட்சியாளராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால முகமது யூனிஸை பொறுத்த வரைக்கும் ஷேக் ஹசீனா அவர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டி இந்தியாவிலே குடியேறுவதற்கு ஜமாத்தி இஸ்லாம் என்ற பயங்கரவாத அமைப்பு பயன்பட்டது. அதனால எங்கிட்ட பணம் கேட்டா எங்கிட்ட பணம் இல்ல, நீ துருக்கி கிட்ட வாங்கிக்கன்னு சொல்லிட்டு அனுமதி அளிச்சுட்டான். கடைசியில அந்த நாட்டுல முகமது யூனிஸை கருவறுக்க போறதே வந்து ஜமாத் இ இஸ்லாம் என்ற பயங்கரவாத அமைப்பா தான் இருக்க போது துருக்கி கூர்த்திட்டி கொண்டு இருக்கின்றான். சோ இந்த ஒட்டுமொத்த நடவடிக்கையும் இந்தியாவுடைய உளவுத்துறையானது கண்டறிந்திருக்கிறது, உறுதிப்படுத்தியிருக்கிறது. சோ துருக்கியிடம் இருந்து பணமும் ஆயுதத்தையும் இவங்க வாங்காம எப்படி தடுக்கலாம் என்பதற்கான ஆவணங்களை ரெடி பண்ணியிருக்காங்க. சோ ஐநா மன்றத்துல முறையிடுவாங்களா என்று நமக்கு தெரியல. ஏன்னா ஜமாத்தி இ இஸ்லாம் என்பது சர்வதேச நாடுகள் வந்து பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்காங்க. ஆனா அந்த அமைப்புக்கு துருக்கி ஆயுதம் தருவதன் மூலமாக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்குதா? சோ அப்படின்னா ஏன் துருக்கிய சர்வதேச நாணய நிதியும் உலக வங்கி லிஸ்ட் எல்லாம் கிரே லிஸ்ட்ல போட முடியாது அப்படின்னு இந்தியா துருக்கிக்கு எதிராக களமிறங்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புக்கு எதிராக களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதனால உளவுத்துறையானது அதிரடியாக களம் இறங்கி சாதி கியூம் துருக்கி செல்வதும் அங்கே தலைவர்களை சந்திப்பதும் ஆயுத பயிற்சியும் ஆயுத தயாரிப்பும் ஆதாரங்களை திரட்டி இருக்கிறது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல கழுதைகள் அதிகமா இருக்கிறது. அந்த கழுதைகளை என்ன பண்ணணும்னு தெரியல. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட கழுதைகள் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல உற்பத்தி ஆகி கிடக்குதான். சோ ஏழ்மையானவர்கள் தான் வந்து செங்கல் சூளைகள், விவசாயம், போக்குவரத்துக்கு தண்ணீர் எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகள்ல கழுதைகளை பயன்படுத்தினாங்களாம், மலை ஏற்றம் அதெல்லாம். ஆனா இருந்தாலும் உற்பத்தி அதிகரிக்க அதிகரிக்க பாகிஸ்தானுக்கு தலைவலி ஆகி போச்சு. உடனடியாக சீனா வந்து பாத்தீங்கன்னா கழுதைகளை எங்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான் பாகிஸ்தான்காரங்கிட்ட. கழுதைகளை வளர்க்குறவங்களே வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஏழ்மையான மக்கள் தான்.
இன்னைக்கு உலக வங்கியானது உலக ஏழ்மை நாடுகள் பட்டியலில் பாகிஸ்தானையும் சேர்த்திருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையில தள்ளாடுகின்றார்களாம். ஒரு நாளைக்கு நான்கு டாலருக்கும் குறைவாக தான் சம்பாதிக்கின்றார்களாம். அதனால பாகிஸ்தான் வறுமை தாண்டவம் ஆடுகிறதுன்னு சொல்லுகின்ற பொழுது இப்போ சீனாக்கார கழுதையை வாங்கி கொள்ளுகின்றான். அதுலயும் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய எல்லா கழுதையும் கொடுத்துரு அப்படின்ற அளவுக்கு சீனாக்கார இறங்கி வந்திருக்கிறான். சரி, கழுதையை வாங்கி அவன் என்னடா பண்றான்னு பார்க்கின்ற பொழுது கழுதையில் இருக்கக்கூடிய மாமிசங்களை என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஆனா கழுதையினுடைய தோலை கொதிக்க வைத்து பதப்படுத்தி அதுல இருந்து எஜியா அப்படின்ற ஒரு ஜெலட்டினை தயாரிக்கிறாங்க. இந்த ஜெலட்டின் என்பது நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கிய காரணியா இருக்கிறது. அதனால மருத்துவ பொருளாக இந்த எஜிரியா பயன்படுத்துவதனால பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எல்லா கழுதைகளையும் வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். முதல்ல ஆயிரம் ரூபாய் கூட எவனும் வாங்கல. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தான் பணத்துல ஒரு கழுதையினுடைய விலை ரெண்டு லட்சம் ரூபாய். ஸோ ஏழைகள் எல்லாம் கொண்டாட்டம் ஆயிட்டாங்க, குஷி ஆயிட்டாங்க. ஸோ இன்னும் கூட ஏற்றுமதி பண்ணிக்கிட்டே இருங்க, இருக்கிறது அத்தனையும் சொல்லிட்டு சீனா கேட்டுக்கொண்டே இருப்பதனால இப்போ பாகிஸ்தானுடைய உணவு மற்றும் ஆராய்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தன்வீர் ராணா ஹுசைன் அவர்கள் வந்து நாம ஏன் கழுதை பண்ணையை உருவாக்க கூடாது, ஸோ சீனாவுக்கு எப்பேற்பட்ட கழுதை வேண்டும் என்பதை அவங்க சொல்லிட்டாங்கன்னா நாம உருவாக்கி தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுடைய உணவுத்துறை அமைச்சரும் சரி, பாகிஸ்தான் உணவுத்துறை அமைச்சரும் சரி, பாகிஸ்தான்ல கழுதை பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்க போறாங்களாம். ஸோ பொருளாதாரத்துல தள்ளாடி கொண்டிருந்த மக்களுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் சரி பெரிய ரிலீஃபாக வந்திருக்கிறது தான். ஸோ இதுவரைக்கும் பாகிஸ்தானில் இருந்த எண்பது சதவீத கழுதைகளை வந்து சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டாங்களாம். ஸோ ஜெலட்டின் தேவைப்படுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கக்கூடிய எஜிரியாவை வந்து தயாரிக்கிறாங்களாம். ஸோ இன்னும் எவ்வளோ இருந்தாலும் கொடுங்கன்னுக்கிறாங்க. ஸோ கழுதை பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா எத்தோப்பியாவில் தான் அதிகம். ஸோ அங்கே வாங்குற முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருப்பதனால டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்றனால பாகிஸ்தான்காரங்கிட்ட கழுதையை வாங்குறானா சீனாக்காரன். ஸோ பாகிஸ்தானுக்கு இப்படி ஒரு முறையில் பணம் கொட்டுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சீனாக்காரங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அவன் என்ன நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்த போறான், இல்லை பில்டிங் கட்ட போறானா, இல்லை அணை கட்ட போறானா, இல்லை ஃபேக்டரி கட்ட போறானா, எதுவும் கிடையாது. கடைசியில் அந்த பணத்தை இராணுவமும் ஆட்சியாளர்களும் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டு மீதி இருக்கின்ற பணத்தை தீவிரவாதி பயங்கரவாதி கிட்ட கொடுக்க போறாங்க. அவங்க இந்தியா எல்லையில வந்து பயங்கரவாதத்தை தூண்டி விட போறாங்க. அதை தாண்டி வேற என்ன பண்ண போறானுங்க? சரி, ஓகே, கழுதையை வித்து காஷ்மீர்ல பிரச்சனை பண்ண போறானா பாகிஸ்தான்காரன்? பொறுத்து வந்து பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.